நம்ம பட்ஜெட் பஜார் ஷாப் எங்க இருக்கு அப்படின்னா மதுரை சினிப்பிரியா தேட்டர் பக்கத்து சந்து தாங்க. சினிப்பிரியா தேட்டர் பக்கத்துலேயே குருவிக்காரன் ரெண்டாவது தெரு அப்படின்னு சொல்லி ஒரு சந்து போகும். அதில் வந்தீங்கன்னா ரெண்டாவது பில்டிங் தாங்க. இந்த மாதிரி மணிராம் மண்டபம் அப்படின்னு சொல்லியிருக்கும். அதில் தான் நம்மளோட பட்ஜெட் பஜார் இருக்கு. அண்ணா பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஆசீர்வாதம் ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்து வர்ற லெஃப்ட்ல கட்டானீங்க அப்படின்னா இந்த மாதிரி ராக்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கும். அந்த ராக்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கும் அடுத்து உள்ள டென்டல் ஹாஸ்பிட்டலுக்கும் அப்படியே ஆப்போசிட்ல தான் பட்ஜெட் பஜார். நம்ம பட்ஜெட் பஜார் ஷாப் எங்க இருக்கு அப்படின்னா மதுரை சினிப்பிரியா தேட்டர் பக்கத்து சந்து தாங்க. சினிப்பிரியா தேட்டர் பக்கத்துலேயே குருவிக்காரன் ரெண்டாவது தெரு அப்படின்னு சொல்லி ஒரு சந்து போகும். அதில் வந்தீங்கன்னா ரெண்டாவது பில்டிங் தாங்க. இந்த மாதிரி மணிராம் மண்டபம் அப்படின்னு சொல்லியிருக்கும். அதில் தான் நம்மளோட பட்ஜெட் பஜார் இருக்கு. அண்ணா பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஆசீர்வாதம் ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்து வர்ற லெஃப்ட்ல கட்டானீங்க அப்படின்னா இந்த மாதிரி ராக்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கும். அந்த ராக்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கும் அடுத்து உள்ள டென்டல் ஹாஸ்பிட்டலுக்கும் அப்படியே ஆப்போசிட்ல தான் பட்ஜெட் பஜார்.
இந்த வீடியோ நம்ம முதல்ல பார்க்கறது ஷிஃபான் சாரீங்க. நல்லா பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, பாடிக்குள்ளேயும் கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. கலர் ஷேட்ஸ்லாம் பாருங்க எவ்வளவு நல்லா இருக்குன்னு. அந்த பாடிக்கும் அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்க்கும் உள்ள இருக்க கிளிட்டர்ஸ்க்கும் அட்டகாசமா இருக்கு. பாருங்க ஒவ்வொரு சாரியும் எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு. இது பிளவுஸ், கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்கு. பிளவுஸ். அடுத்ததா பார்க்கறது விஷால் பூனம்ங்க. நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாஃப்டான குவாலிட்டியான சாரீஸ். பாடிக்குள்ள ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு. மெட்டீரியல் எல்லாமே நல்லா பஞ்சு பஞ்சுன்னு இருக்குங்க. இதெல்லாமே நம்மளே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாம சிக்ஸ் ப்ளஸ் மீட்டர் சரியா கொடுக்குறோம். இது எல்லாமே பிளவுஸ் இருக்கும். பட் பிளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங்ல வரும். எனி டூ சாரீஸ் பர்ச்சேஸ் பண்றப்போ உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருவாங்க. ப்ரைஸ் என்னன்றது டிஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே மென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்கு. இது பாருங்க, நல்ல ஒரு ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல அவங்களுக்கு பேட்டர்ன்டு பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியான பேட்டர்ன்டு பிளவுஸ் வந்துருது. பேட்டர்ன்டு பிளவுஸ், பேட்டர்ன்டு பல்லு. ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத six plus metre saree. Colour shades ஒன்று எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்க. பிளவுஸ் எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இந்த ஒரே வீடியோல நம்ம கிட்ட இருக்க அவ்வளோ சாரீஸுமே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இது பல்லு, பாடிக்குள்ள ஃபுல்லாகவே கிளிட்டர்ஸ் இருக்கு பாருங்க. இது நாரா ஷிஃபான் மெட்டீரியல். நம்ம இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்த சாரியும் சரி, இதுவும் சரி. இதோட ப்ரைஸ் உங்களுக்கு டூ டுவெண்ட்டி. ஆக்சுவலாக நம்ம டூ செவன்ட்டி வரைக்கும் சேல் பண்றது. இது பாருங்க, கார்டன்ஸ் இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு. இதோட ப்ரைஸ் உங்களுக்கு டூ தேர்ட்டி ஃபைவ். இது பிளவுஸ் பாருங்க. அந்த பேஸ் கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அதுக்கேற்ற பிளவுஸ்க்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இது எல்லாமே நம்ம டூ செவன்ட்டி சேல் பண்ணது. டென் சாரீஸாக எடுத்தீங்கன்னா தான் இந்த டூ தேர்ட்டி ஃபைவ் கொடுத்தோம். இப்போ டென் சாரீஸாக இருக்கிறவங்களுக்கு கொடுத்த ஹோல்சேல் ப்ரைஸே நம்ம உங்களுக்கு இந்த ஒரு பர்டிகுலர் வீடியோல மட்டும் கொடுத்துருக்கோம். இது பிளவுஸ், பாடி, பல்லு. கலர் ஷேட்ஸ் சொன்னோன்னே எவ்வளோ அருமையா இருக்குன்னு பாருங்க. கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடி ஃபுல்லாவே நல்ல ஒரு பெட்டரான பேட்டர்னோட, பேட்டர்ன் பல்லுவோட, பேட்டர்ன் பிளவுஸோட அவ்வளோ அழகா இருக்கு. எது வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாடி ஃபுல்லாவே நல்ல ஒரு கிளிட்டர்ஸ் இருக்கு. இது பல்லு, பாடி, பிளவுஸ். இந்த மாதிரி நல்ல ஒரு மல்டி கலர்ல இருக்கு. டார்க் கலர் சாரி ப்ரிஃபர் பண்றவங்களுக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு டார்க் கலர்ல உங்களுக்கு பிங்க், அதாவது பிங்க் காப்பர் கலர்ல கிளிட்டர்ஸ் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரியான பேட்டர்ன் பிளவுஸ், பேட்டர்ன் பல்லு.
அடுத்ததா பார்க்குறது மால்குடி காட்டன் சாரி. சின்னதாக ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு மல்டி கலர் பேட்டர்ன், இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். கலர் ஷேட்ஸ்லாம் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், அதில் மயில் உருவம் இருக்கு. இது பிளவுஸ். இந்த மால்குடி காட்டன் சாரீஸ் எல்லாமே டூ ஃபிஃப்டி. இது பிளவுஸ். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு மதுபானி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பார்டரோட, பேட்டர்ன் பல்லுவோட, கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துடுது. பாருங்க, அந்த பேஸ் கலருக்கும் சின்னதாக ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரியான ஃபாயில் பிரிண்ட் இருக்கும், அதுக்கேற்ற பிளவுஸ்க்கும் எவ்வளோ அழகா இருக்குன்னு. இப்போ நீங்க பாக்குற சைஸும் வீடியோல பாக்குறதுக்கு உங்களுக்கு அதே மால்குடி காட்டன் சைஸ் மாதிரி தான் தெரியும். பட் இது மால்குடி காட்டன் கிடையாது. இது உங்களுக்கு டச் பண்ணதுல, அதாவது பேட்டர்ன் பாக்குறதுக்கு மால்குடி காட்டன் மாதிரி இருக்கும், டச் பண்ணதுல ரப்பர் போன மாதிரி இருக்கும். பாருங்க, அந்த பேஸ் கலருக்கும் உள்ள இருக்க ஃபிளாரல் பேட்டர்னுக்கும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு. இதோட பிரைஸ் டூ டுவெண்ட்டி. பிளவுஸ் அந்த பேஸ் கலருக்கும் உள்ள இருக்க பேட்டர்னுக்கும் அதுக்கேற்ற பிளவுஸ்க்கும் ரொம்ப அழகா இருக்குங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேல டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பர் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அதுக்கேற்ற பிளவுஸோட அதுக்கேற்ற பல்லுவோட வரதுல எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. பொதுவாக ஜாயின் சாரீஸ் இந்த மாதிரி பல்லு பிளவுஸோட வராதுங்க. நம்ம உங்களுக்கு இந்த மாதிரி பெரும்பாலும் உங்களுக்கு பல்லு பிளவுஸோட கொடுத்துருக்கோம். நூறுக்கு நூறு சதவீதமே பிளவுஸ் வந்துடும். பல்லு வர வேண்டிய சாரிக்கு வரும், வரல அப்படின்னா இல்ல. இது பிளவுஸ். ஸோ பல்லு அதில் மென்ஷன் பண்ணிருக்குமான்னு பாருங்க. மென்ஷன் பண்ணியிருந்தோம்னா தான் பல்லு இருக்கும், மென்ஷன் பண்ணலைன்னா பல்லு இருக்காது. பிளவுஸ் மென்ஷன் பண்ணாலும் பண்ணலைனாலும் பிளவுஸ் அதில் கண்டிப்பா இருக்கும். இது பிளவுஸ். கான்ட்ராஸ்டாவோ பேட்டர்ண்டாவோ இருந்திருந்தா அதுல பிளவுஸ் வந்து மென்ஷன் பண்ணிருக்கோம். இப்போ இந்த சைட்ல அதை மென்ஷன் பிளவுஸ் மென்ஷன் பண்ணல அப்படின்னா இதுல பிளவுஸ் வந்து ரன்னிங் பிளவுஸ் இருக்கும். இது பல்லு, பாடி. அந்த பேஸ் கலருக்கு உள்ள இருக்க ஃபிளாரல் பேட்டர்னுக்கு எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. இதுவுமே ஒரு டூ டுவெண்ட்டி தான். இது எல்லாமே Apple brand cotton sarees, contrast பார்டரோட contrast floral பேட்டர்ன்ஸோட இருக்கு. எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேல டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது பிளவுஸ். கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்குங்க. அந்த பேஸ் கலருக்கும் ஃபிளாரல் பேட்டர்னுக்கும் அட்டகாசமா இருக்கு. எது வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது பிளவுஸ். இது எல்லாமே ஜாயிண்ட் சாரீஸ்ங்க. அடுத்ததா பாக்குறது இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட் சாரீஸ். நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபாயில் பிரிண்ட்ஸோட இருக்கு. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, இந்த மாதிரி சாரீஸ் நீங்க வியர் பண்ணீங்கன்னா எவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்னு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் இருக்கு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துருது. இந்த கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே பாருங்க, பட்டு சேலையே தோத்து போயிடுங்க, அந்த மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷனா கொடுத்துருக்கோம். இது பல்லு, பாடி ஒன்னொண்ணுமே அவ்வளவு அழகா இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸோட அதுக்கேற்ற பல்லுவோட அதுக்கேற்ற பிளவுஸோட வியர் பண்றப்போ அல்டிமேட்டா இருக்கும். ஜஸ்ட் டூ தேர்ட்டி தான். டூ தேர்ட்டிக்கு என்ன மாதிரியான ஒரு கலெக்ஷன் பாருங்க. ஒண்ணு ஒண்ணு நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ்ங்க. இது பல்லு. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்க டேரக்டா வந்து டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்தோம் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா தாராளமா நம்ம ஷாப்புக்கு டேரக்டா வரலாம். இது பல்லு. நல்ல ஒரு கிளாஸ் கிளாஸ் ஒரு டைப்ல கொடுத்துருக்கோம் பாருங்க. இந்த மாதிரி பேட்டர்ன் பிளவுஸ் வந்துருது.
எல்லாமே ஜஸ்ட் டூ தேர்ட்டி தான். உங்களுக்கு எது வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பார்டர்ல நல்ல ஒரு மயில் உருவம் இருக்கு. பாடி ஃபுல்லாவே ஜிக்ஸாக் பேட்டர்ன் இருக்கு. கலர் ஷேட்ஸ் ஒன்று ஒன்று ரொம்பவே அருமையா இருக்கு. வித் ஜரி பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபிளாரல் பேட்டர்னோட இந்த மாதிரி பேட்டர்ன் பல்லுவோட பேட்டர்ன் பிளவுஸோட சிங்கிள் சாரி வேணும்னாலும் நீங்க தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு contrast border, contrast blouse. Single சாரியா பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் ஒரு தேர்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். நல்ல ஒரு குவாலிட்டியான ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி கொடி பேட்டர்ன். அதுலேயே வேற கலர் வேணுமா இதாக இருக்கு. இது பல்லு, பாடி, இந்த வைர சுத் அதாவது வைர ஊசி மங்கள் சூத்திரம்னு சொல்லக்கூடிய பேட்டர்ன். இது பல்லு, பாடி, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டருங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் இருக்கு. நல்ல ஒரு சில்வர் ஜரி ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு. அடுத்ததா பாக்குறது பாருங்க பிராசோ சாரி. பிராசோ சாரிலாம் நம்ம கிட்ட வெறும் டூ ஃபிஃப்டி தான். நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன், நல்ல ஒரு காப்பர் ஜரி. அடுத்ததா பாக்குறது எல்லாமே லட்சுமிபதி சாரீஸ்ங்க. லட்சுமிபதி சாரி எல்லாமே ஜஸ்ட் டூ செவன்டி தான். நல்ல ஒரு பஞ்சு பஞ்சு சாஃப்டா இருக்கக்கூடிய லட்சுமிபதி சாரியில விஸ்காஸ் பார்டர் கொடுத்து விஸ்காஸ் புட்டாஸ் கொடுத்துருக்காங்க உள்ள ஃபுல்லாவே. நல்ல ஒரு multi colour pattern, pattern blouse. அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஃபிளாரல் பேட்டர்னுக்கும் அதுக்கேற்ற பிளவுஸ்க்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்கு பாடிக்குள்ள ஃபுல்லாவே. இது பிளவுஸ். ஒன்னொன்னு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ்ங்க. நல்ல ஒரு சாஃப்டான ஃபேப்ரிக். இது blouse just two seventy rupees தான். இது பிளவுஸ். இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு ரேரான கலர்னு பாருங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு. பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு. இது பல்லு, பிளவுஸ் பாருங்க. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே விஸ்காஸ் லைன்ஸ் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ் வந்துருது. கான்ட்ராஸ்ட் பல்லு. இதுக்கு மேல என்னங்க வேணும்? எல்லாமே அந்த சாரியோட கலருக்கும் உள்ள இருக்க கான்ட்ராஸ்ட் பேட்டர்னுக்கும் அதுக்கேற்ற பிளவுஸ்க்கும் அட்டகாசமா இருக்கு. அடுத்ததா பாக்குறது பாருங்க, இந்த மாதிரி டிஜிட்டல் பேட்டர்ன் வித் கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு பெட்டரான பேட்டர்னோட டிஜிட்டல் பல்லுவோட டிஜிட்டல் பிளவுஸோட இருக்கு. இதெல்லாம் பாருங்க, இந்த பார்டர் எவ்வளவு பிரைட்டா இருக்குன்னு. எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருந்த பட்டர்ஃப்ளை சாரிங்க. பல்லு, பிளவுஸ். வேறு கேட்ட ரெயின்போ சாரி. பட்டர்ஃப்ளை சாரிலே இன்னொரு கலர். ஆக்சுவலா இதுதான் கீழ் பக்க பார்டர். கீழ் பக்க பார்டர் இந்த மாதிரி பெரிய பார்டரா இருக்கும். மேல் பக்க பார்டர் சின்ன பார்டர். இது பல்லு, பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு. இதுல பிளவுஸ் வந்து அதாவது பிளவுஸ் இல்லை அப்படின்னு இல்லை, இந்த மாதிரி ரன்னிங்ல தான் இருக்கு. பட் இருந்தாலும் ஸ்லீவுக்கு உங்களுக்கு பார்டர் வந்துடுறதுனால உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி பிளவுஸ் வந்து உங்களுக்கு செப்பரேட்டாவே ஸ்டிச் பண்ணிருப்பாங்க. ரன்னிங்ல இருந்தாலுமே உங்களுக்கு செப்பரேட்டாவே இருக்கும். நீங்க அதை பிரிச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பட் நம்ம ரன்னிங்ல இருந்தா நம்ம மென்ஷன் பண்ணிருக்க மாட்டோம், அவ்வளவுதான். இப்போ இந்த சைஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிளவுஸ் வந்து மென்ஷன் பண்ண மாட்டோம். அதுக்காக பிளவுஸ் இல்லை அப்படின்றது கிடையாது. இந்த மாதிரி ஒரு மீட்டருக்கு மேலேயே உங்களுக்கு பிளவுஸ்க்கான பீஸ் இருக்கு, நீங்க பிரிச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பட் அது ரன்னிங்ல தான் இருக்கு அப்படிங்கிறதுனால நம்ம மென்ஷன் பண்ண மாட்டோம்.
அதாவது அந்த பாடி போர்ஷன்ல இருந்து உங்களுக்கு டிஃபரெண்டான பேட்டர்னா, அதாவது பேட்டர்ன் டிஃப்ரெண்டா இருக்கு இல்ல கலர் ஷேட் டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்னா நம்ம மென்ஷன் பண்ணியிருந்திருப்போம். இது பல்லு. ஸோ இதுல ரன்னிங்ல தான் இருக்கு அப்படின்னா நாங்கள் தனியாக இதை வந்து உங்களுக்கு பிளவுஸ் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதுனால மென்ஷன் பண்ண மாட்டோம். லட்சுமிபதினாலே அதோட சாஃப்ட்னஸ் தாங்க. நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல சாஃப்டான சாரீஸ். இது பிளவுஸ். பாடி ஃபுல்லாவே நல்ல ஒரு சாட்டின் பட்டா இருக்கு. இது பிளவுஸ். கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இது மேல் சுத்து, மேல் சுத்து இந்த மாதிரி மல்டி கலர்ல இருக்கு. இது கீழ் சுத்து. நல்ல ஒரு டபுள் கலர் சாரி. இதெல்லாம் வியர் பண்ணீங்கன்னா அல்டிமேட்டா இருக்கும். நல்ல ஒரு மைல்டான கலருங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு சிம்பிளா ஃபாயில் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. கலர் ஷேட்ஸ் ஒன்று ரொம்ப அருமையா இருக்கு. அந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் உள்ள ஃபுல்லாவே வந்திருக்க விஸ்காஸ் பட்டாக்கும் ஃபிளாரல் பேட்டர்னுக்கும் கான்ட்ராஸ்ட் பல்லுக்கும் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்க்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. எல்லாமே ஜஸ்ட் டூ செவன்டி தாங்க. இது பல்லு, பாடி உள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் இருக்கு. பிளவுஸ் இது grey and dark grey shade digital pattern கொடுத்துருக்காங்க. பார்டர்ல உங்களுக்கு டிஜிட்டல் உருவம் வந்திருக்கு. பல்லுலேயே இந்த மாதிரி டிஜிட்டல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது blouse. Again butterfly saree, blouse, pallu. இது பாருங்க, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே டிஜிட்டல் பேட்டர்னோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துருது. அகைன் டிஜிட்டல் பேட்டர்ன். லட்சுமிபதியில மட்டுமே நம்ம எவ்வளவு கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கோம்னு பாருங்க. சாம்பிளுக்கு காமிச்சிருக்குது. ஏன்னா லட்சுமிபதியில மட்டுமே நம்ம கிட்ட அவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கு. இது பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி பாலிஷ் கொடுத்துருக்காங்க. இதுல மான் உருவம் இருக்கு. இந்த கலர்லாம் பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களாங்க? அடுத்ததா பாக்குறது சாட்டின் பட்டா சாரி. பாடிக்குள்ள ஃபுல்லாவே சாட்டின் பட்டா இருக்கு. இது பிளவுஸ். கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இது பிளவுஸ் பாருங்க. நல்ல ஒரு பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் கொடுத்து சாட்டின் பட்டா கொடுத்து அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்குங்க. இது பிளவுஸ். எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேல டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ். சாட்டின் பட்டாவோட நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்னோட அதுக்கேற்ற பேட்டர்ன் பிளவுஸ் வந்துருது. கலர்ல இந்த மாதிரி சில்வர் ஜரியில ஒரு கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ்மே உங்களுக்கு டூ செவன்ட்டி தான். நல்ல ஒரு மல்டி கலர்ல இந்த மாதிரி பாந்தனி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. கலர் ஷேட்ஸ்லாம் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இது எல்லாமே ஜஸ்ட் டூ செவன்ட்டி தாங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே கலம்காரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ். இப்ப நான் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பட்டு பிளவுஸ் சரிங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட அதுக்கேற்ற மாதிரியான பேட்டர்ன் பல்லுவோட பேட்டர்ன் பிளவுஸோட வந்துருது. ஜஸ்ட் டூ செவன்ட்டி. டூ பீஸா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். பிளவுஸ், பாடி, கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இது பிளவுஸ். அடுத்ததா பார்க்கறது டோலா சில்க். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபிளாரல் பேட்டர்ன். இது பிளவுஸ்.
கலர் ஷேட்ஸ் ஒன்று ஒன்றுமே ரொம்ப அருமையா இருக்குங்க. இது பிளவுஸ், பாடி அந்த பேஸ் கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் உள்ள வந்திருக்க ஜரி லைன்ஸ்க்கும் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்க்கும் அட்டகாசமா இருக்கு. இது பாருங்க, நல்ல ஒரு பிளாக் கலர்ல கலம்காரி பேட்டர்ன் பிளவுஸ், நல்ல ஒரு contrast border, floral pattern blouse. அடுத்தா பார்க்கறது பட்டோலா சில்க் வித் கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடி ஃபுல்லாவே ஃபாயில் பிரிண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அதாவது பட்டோலா சில்க் அப்படின்னா இது மெட்டீரியல் வந்து உங்களுக்கு டோலா சில்க் தாங்க. இது பிளவுஸ். பட்டோலா சில்க்ன்றது டோலா சில்க் ஃபேப்ரிக்லயும் உங்களுக்கு இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. ஜரி பார்டர் வந்திருந்தா அது டோலா சில்க், ஃபாயில் பிரிண்ட் வந்திருந்தா அது பட்டோலா சில்க். ஃபுல்லா ஃபுல்லாவே யானை உருவம் கொடுத்துருக்காங்க. இந்த இருக்குல்ல, இது பல்லு. கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்கு. இது பிளவுஸ். அடுத்ததா பார்க்கறது மசக்கலி fabric, contrast border, contrast blouse. இந்த மசக்கலி சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துருது. பாடி கலர் ஷேட்ஸ் ஒன்று ஒன்றுமே அருமையா இருக்கு. பிளவுஸ் இதெல்லாமே மெட்டீரியல் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது பிளவுஸ். அடுத்ததா பார்க்கறது கிளாஸ் பிராசோ. நல்ல லீஃப் பேட்டர்ன் கொடுத்து உள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட்ஸும் இருக்கு, ஜரியும் இருக்கு. கிளாஸ் பிராசோன்ற நேம் கேட்டாலே நிறைய பேருக்கு டிரான்ஸ்பரண்டா இருக்குமா அப்படின்ற ஒரு டவுட் வந்துருது. இது யூஸ்வலா டிரான்ஸ்பரண்டா இருக்கக்கூடியதான் கிளாஸ் பிராசோனா. பட் நம்ம அந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்டா இருக்கிறத நம்ம எடுக்கிறது இல்லை. நான் இந்த மாதிரி சிங்கிள் லேயர்ல தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பாருங்க, உங்களுக்கு துணி அளவு கூட டிரான்ஸ்பரண்டா இல்லை. இது வெல்வெட் பிராசோ, இது உங்களுக்கு டிரான்ஸ்பரண்டா இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறப்பவே டிரான்ஸ்பரண்டா இருக்கக்கூடிய சைஸ் உங்களுக்கு வீடியோல பார்க்குறப்பவே தெரியும். சிங்கிள் லேயர்ல உங்களுக்கு இந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்டா இருக்கு. டூ லேயர்ல வைக்கிறப்போ உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியல. அடுத்ததா பார்க்கறது sequence work saree. Sequence work saree இன்னைக்கு உங்களுக்கு நான் ஆஃபர் பிரைஸ்க்கு ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான் கொடுத்துருக்கேன். அந்த பேஸ் கலருக்கும் உள்ள இருக்க சீக்வன்ஸ் ஒர்க்குக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அதுக்கேற்ற பல்லுக்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கு. எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேல டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இதில் மைல்டான சீக்வன்ஸ் ஒர்க் வேணும் அப்படின்றவங்க இந்த மாதிரியான சாரீஸ் புக் பண்ணிக்கலாம். கான்ட்ராஸ்ட் பார்டரோட வேணும் அப்படின்றவங்க இந்த மாதிரியான சாரீஸ் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். மெட்டீரியல் பாருங்க எந்த அளவுக்கு சாஃப்டா இருக்குன்னு. இது பல்லு, நல்ல ஒரு பஞ்சு பஞ்சுன்னு இருக்கக்கூடிய சாஃப்டான material. Blouse just three hundred rupees நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.